Hi dear friends, welcome to our channel. First of all உங்கள் எல்லாருக்கிட்டையும் thanks சொல்லிக்கிறேன். லாஸ்ட் வீடியோ பாப்பாவுக்கு முடியலன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அந்த கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் வந்து பாப்பாக்காக ப்ரேயர் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாப்பா வந்து இப்போ ஓகே, பரவாயில்ல, வீக்கம் வந்து நல்லா குறைஞ்சிருச்சு. ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அது கொஞ்சம் விழுந்த அதிர்ச்சியில் கொஞ்சம் ரொம்ப வந்து ஹைட்லேருந்து விழுகலை, கொஞ்சம் இதில் கொஞ்சம் படுத்திருந்தவ உருண்டு கீழே விழுந்துட்டா. அது நான் தம்பியை வந்து ஆக்சுவலி குளிக்க வச்சுட்டு இருந்தேன்னா, அவளை அப்போ தான் குளிக்க வச்சுட்டு படுத்துரு பாப்பா தூங்கு, குளிச்சோன்னே தூங்குவா எப்போதும் தூங்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருந்தேன். தங்கச்சி பாப்பாவோட விளாண்டுக்கிட்டு உருண்டுருப்பா போலக்கு, அவள் உழுகலே இவ விழுந்துட்டா போலக்கு. வந்து பார்த்தா கீழே உருண்டு பரண்டு அழுதுகிட்டு கடந்திருந்தா. நல்லா வீங்கிருச்சு. மருந்து அப்பயே போட்டு படுக்க வச்சுட்டு போயிட்டேன். ஆனால் அவளால் பெயின் தாங்க முடியாமல் ரொம்ப வந்து கத்த ஆரம்பிச்சிட்டா. அது விழுந்த அதிர்ச்சியில் வந்து அவளுக்கு ரொம்ப கொஞ்சம் தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருக்கும் போலக்கு. அதனால தான் கொஞ்சம் இப்போ ஓகே தான், பெயின் வந்து குறைஞ்சிருச்சு கொஞ்சம். அப்புறம் வந்து வீக்கமும் இப்போ வந்து குறைஞ்சிருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே தான். அந்த அதிர்ச்சியில் வந்து கொஞ்சம் நல்லா பலூன் மாதிரி உப்பிருச்சு, ஒன்றும் இல்லை. அந்த அதிர்ச்சியில் தான் தலையெல்லாம் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. ஒரு பெரிய இஷ்யூ ஒன்றும் இல்லை. நான் கொஞ்சம் பயந்துட்டேன் ஆக்சுவலி. ரொம்ப ரொம்ப வந்து அவளும் பயந்து என்னையும் பயமுறுத்தி எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால தான் ரொம்ப வந்து அதுவும் லைவ் அந்த டைமில் தான் ஆக்சுவலி லைவுக்கு முன்னாடியே அவள் வந்து விழுந்துட்டா. விழுந்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்தவ ஏஞ்சி வந்து ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. அப்போ தான் அதுக்கப்புறம் தான் நான் ரொம்ப பயந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா லைவுக்காக வேற நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்களா, என்ன பதில் சொல்கிறதுன்னு வேற தெரியல. அதான் இம்மிடியட்டாக சரி இப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் வந்து சரி ஓகே பிள்ளையை ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதுக்கப்புறம் லைவை பார்த்துக்கலான்னு தான் நான் அது மாதிரி போஸ்ட் போட்டிருந்தேன். பட் உங்களோட கமெண்ட் எல்லாம் பார்த்தேன். ஃபஸ்ட்டு எல்லாரும் வந்து இது மாதிரி பாப்பாக்காக ப்ரே பண்ணியிருந்தீங்க. அப்புறம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. சரி ஓகே இது மாதிரி ஒரு சின்ன கிளிப்பு கொடுத்துருவோம், பிள்ளைக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லிட்டேன்னா உங்களுக்கும் ஆறுதலாக இருக்க முடியா. ஏன்னா என்னால் வந்து எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை கொடுக்க முடியல. கொஞ்சம் அவளுக்கு அந்த விழுந்த ஷாக்கிங்கில் கொஞ்சம் நை நைன்னு தான் இருக்கா. கொஞ்சம் டல்லாக ஆள் இருக்கா பார்த்தீங்களா. முன்னாடி எப்படி கலகலன்னு இருப்பா, இப்போ எப்படி டல்லாக இருக்கான்னு உங்களுக்கே தெ பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே தான், வீக்கம் குறைஞ்சதே பெரிய விஷயந்தான். எங்கே ரத்தம் கத்தம் கட்டிடுமோ நான் ரொம்ப பயந்தேன். இப்போ it's O okay, பரவாயில்ல. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தானா ஓகே தான். Thank you எல்லோரும் ப்ரேயர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Okay guys, okay bye bye, take care. நாளைக்கு வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.